பரவாயில்ல.
எப்பா பாத்தியா காலைக்கு எவ்வளவு இனிமையா இருந்தது.
அப்புறம் இல்லையா?
அப்படித்தான் இருக்கணும்.
விஜய் வந்து சும்மா கலகலன்னு இருக்கீங்க.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
என்ன நாள்?
சும்மா கண்ணும் கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
சரி.
ஆனா காவலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆடல் பாடல் கூடல் ஊடல்
என்ன ஆடல் பாடல் கூடல்
அப்படிலாம் இருந்தாதான் காவல் சிறப்பா அமையும். அதனால என் மனசுல உங்ககிட்ட சொல்லவா?
நல்லா திறந்து சொல்லுமா. ஏமா நீங்க வந்தாவே ஒரு கலகலப்பா இருக்கேன்.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ. சொர்க்கமும் நரகமும் நன்வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் நன்வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ. நான் யார் உன்னை மீட்ட, வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. நான் யார் உன்னை மீட்ட, வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. நீயோ துணைக்கின்றே, நீயோ துணைக்கின்றே, அதை எப்படி காணாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் செய்யும் பொருளே, உன்னை கவனித்தால் இல்லையோ. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் கேட்குங்களே, இசையறிந்தோர்கள் கேட்குங்களே, இல்லை எனக்கேதும் வழி காட்டுங்களே. கலைமகள் செய்யும் பொருளே, உன்னை கவனித்தால் இல்லையோ. விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் செய்யும் பொருளே, உன்னை கவனித்தால் இல்லையோ. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி. நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இந்த இடத்தின் தலைவி வள்ளியம்மா வரணும். அந்த அம்மா வந்தா இடத்துக்கு சிறப்பு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒருத்தி வர்றா, அவ வந்தாலே எனக்கு வெறுப்பு.
இருப்பா.
அவதான் அறிவு ராணி, ஆட்டி அலப்பி இந்த ஊரை கெடுத்தி.
சோழ பொங்கட்டுமா பொங்க சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோறு சோறு பொங்கட்டுமா, பஞ்ச சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோழ சோறு வேண்டாம் மாமி,
சோறு சோறு வேணாம் மாமி, கம்ம சோறு வேணாம் மாமி, கம்பு சோறு போதுமா, கம்பு சோறு போதுமா.
சோழ சோறு வேண்டாம் மாமி, கம்ம சோறு வேண்டாம் மாமி, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
எப்படி
ஆவி அடிக்குதா?
பாட்டை எனக்கான திறந்து போட்டுட்டு இருக்க.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. காப்பி தண்ணி வைக்கட்டுமா, டீ தண்ணி வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே.
சொல்லுங்க மருமகனே. காபி தண்ணி வேண்டாம் மாமி, டீ தண்ணி வேண்டாம் மாமி. என்ன பண்ண போறிய?
நேற்று ஒருத்தனை கேட்குறேன், கறி குழம்பு வைக்கலாம் மீன் குழம்பு வைக்கான்னு.
என்ன கேட்டிய? சரி,
கறி குழம்பு வேணாம் மாமி, உங்க வீட்டு மீன் குழம்பு வேணாம் மாமி, உங்க வீட்டு பூண்டு குழம்பு போதும் மாமி, உங்க வீட்டு பூண்டு குழம்பு போதும்.
அப்புறம் சரி, நல்ல வேலைக்கியா. கறி குழம்பு வேண்டாம் மாமி, மீன் குழம்பு வேண்டாம் மாமி, உங்க விட்டு நல்லா பூண்டு குழம்பு வேணும்.
சின்ன மகளை கட்டுறீங்களா, பெரிய மகளை கட்டுறீங்களா?
சின்ன மகளு வேண்டாம் மாமி, பெரிய மகளு வேண்டாம் மாமி.
சின்ன மகள் வேணாம் மாமி, பெரிய மகள் வேணாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க.
அப்புறம் சரி, அதனால தான் தாங்குவீங்களா நீங்க?
என்னைய கூட்டிட்டு போய் நான் கட்டி அடிக்கிறது என் மனசே சரியில்லை.
கெட்டி பிள்ளை அடிச்சிருவாங்க இல்லையா? ஏன்டி
நேற்று ஒருத்தன் வந்தியா, அவனுக்கு இத்த மொக்க கண்ணன் கடையே வாய் வைப்பேன் பட்டு கிடப்பேன் வந்து இடம் தெரியாம தொப்புள் விட்டு ஆடிட்டு போயிட்டாங்க.
என்னது என்னடி
வாரு
அதான் தொப்புல அகண்டு இருக்கு.
அந்த மனுஷன் ரயிலில் போட்டு இழுக்கணும் இருக்கு. ஆம்பளையிலே ரொம்ப மோசம். இன்னைக்கு என்ன காதலிக்குன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு இன்னொரு ஒன்றா காதலிக்கிறேன்னு போயிடுவாங்க.
சரி,
ஆனா அந்த பொம்பளை அப்படி கிடையாது. மனசார ஒருத்தரை நினைச்சிட்டா, அந்த ஒருத்தவரை நினைச்சிட்டா இந்த கொட்டை வேகிற வரைக்கும், பாலா போன கட்டை வேகிற வரைக்கும் இந்த நெஞ்சிலேயே நிறுத்திக்கிட்டு இருப்பாங்க.
எந்த கொட்டை? நல்ல விலைக்கு.
இன்னும் இருந்து மைசீட்டுக்காரர் கட்டிக்கிட்டு ஏற போதுப்பா.
நல்ல இறப்பு, கும்முன்னு இறப்புது.
ஆதி நம்மள ஆம்பளை நம்மள ஆம்பளை மட்டும் நம்பக்கூடாது. 3 பேரை காதலிச்சு 3 பேரை கல்யாணம் பண்ணி 3 பேருக்கு இல்லா போச்சு.
ஏடி என்ன போச்சு?
விவசாயியை காதலிச்சேன்.
நல்ல விலைக்கு.
அந்த ஆளுக்கு 500 ஏக்கர் நஞ்சு, 500 ஏக்கர் புஞ்ச, அடுப்பு புஞ்ச ஏற்றினேன்னு அவ்வளோதான்.
நஞ்ச நடி புஞ்ச நடி இப்ப தேவை புஞ்ச நமக்கு.
திருமண்ட விவசாயி ஆச்சு. அந்த ஆள் கல்யாணம் பண்ண தப்பா போச்சு.
சரி
கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல வெளிக்கு போறேன். ஒரு மல்லிகைப்பூ அலுவலகத்தில் வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல.
சரி, எப்படி வர?
வரேன், எப்படி வரேன்? கலப்பையை தூக்கிட்டு வரேன்.
கலப்பையவா? எதுக்கு வந்த?
சரி ஜெவதிமா அந்த தூக்கிட்டு வந்து நான் ஜெவனிட்டு போனா நானும் நோக்கம் தூக்கிட்டு நின்று எதை சொம்புல தண்ணியை கொடுத்து கல்லு ரெண்டு போட்டோம்.
நல்ல நோக்கம். எதை தூக்கிட்டு வந்தீங்க? நல்ல விலைக்கு. சரி, என்ன போட்டிய?
சாப்பாடு அப்புறமா போட்டோம்.
என்ன போட்டிய?
பாய் இதெல்லாம் அப்புறம் அந்த தூக்கி போட்டேன், படுக்க போட்டேன்.
எதுக்கு போட்டிய? என்ன போட்டிய? சரி, எது நல்ல விலைக்கு.
அவன் சொன்னா பிடிச்சி விடுறீ அப்படின்னாரு. கை காலெல்லாம் அசதியாக காலாது பிடிச்சி விட்டு பக்கத்தில் விரிச்சு வச்சு படுத்து கிடக்குறேன்.
எதை நல்ல விலைக்கு.
பாய் தலானிய பாய் சமயத்தில் சொல்ல திறந்து விடலான்னு கேட்டார்.
எதை
விடுறதுன்னா பொக்கு பொக்குன்னு விடுங்கடா அப்படின்னு விட்டாதான் சரியா வரும்னாரு.
எதனுடைய எதை?
விழு விழுந்துட்டு காலைல விழுந்து போச்சு.
சரி.
ஏயா திறந்து சொல்லி கேட்கிறேன், விவசாயி இல்லையா?
ஆமா.
அவன் மடையை திறக்கிற ஞாபகத்திலேயே படுத்து கிடந்திருக்கேன். அப்புறம் புள்ள மசில்லையா வரணும், இவன் சரியா வராது.
எப்படி உனக்கு புள்ள? சரி
வேற யாரை கல்யாணம் பண்ண சொல்லிட்டு சைக்கிள் கடைக்கார பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
சரி.
அவரே நல்லா பம்பு
நல்லா அடிப்பாரு.
படு மோசமான வந்திருக்கேன். கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல வேலைக்கு போறேன்.
என்ன?
ஒரு மல்லிகை பூ அது வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல. வரேன் எப்படி வரேன்?
எப்படி வர?
தேப்பு கட்டை, சொல் ஸ்கூல், கிழிஞ்சு ஒன்று டீப்பு, கத்திரிக்கோடு எல்லாம் கொண்டு வந்தேன்.
சரி. சரி. இதெல்லாம் இருக்குடி.
எதுக்கே அப்படி கொண்டு வரேன்னு கேட்குறேன். அவன் எந்த இடத்துல ஓட்டையை பார்த்தாலும் சுரண்டி விட்டு பஞ்சர் ஓட்டுற மாதிரி ஒட்டிடுவானா.
அது சரி, நல்லா ஓட்டினா வேலைக்கு ஆகுமா?
ஆத்தாடி நம்மளை குளோஸ் பண்ண பார்க்குறேன், மூதை குலகேசில் உள்ளே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், ஆனால் கொத்தனாரை மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது. எப்போ பார்த்தாலும் மட்டக்க மூடியே தெரியுறாங்க. ராம்கோ சிம்முட்டை குளத்தி வச்சுட்டு உட்காந்து சந்து வந்த பார்த்தா சப்புன்னு அடிச்சு முட்டை எடுப்பா இருக்கிறாங்க. அவனும் சரியா வராது. வேற யாரை போகணும்? டீ கடையில் வந்து நான் உன்னைக்கு போன பாரு ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடம்.
சரி.
எந்த இடம் தெரியுமா?
என்னடா?
யார் வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், ஆனால் டிரைவரை கல்யாணம் பண்ணக்கூடாது.
சரி.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் வண்டி ஓட்டுறோம்னா நல்லபடியாக ஓட்டியா நினைச்சு கல்யாணம் பண்ண தப்பா போச்சு.
ஏ அப்பா.
ரோட்டை வெளிச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்க மாதிரி வந்து உட்காந்துருந்தேன்.
சரி.
என்னடா என்னை பார்த்தா நோக்கம் இல்லையா கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு விசில் அடிச்சா தேண்டி வண்டி கிளம்பிட்டுருந்தேன்.
ஓ சரி.
ஒரு விசில் கொடுத்து கிளப்பிட்டேன் வண்டியை. 20, 40, 100, 110 போய் டோல்கேட்டில் அடிச்சு விட்டு விட்டேன். 4:30 மணியை போல மறு விசில் வண்டியை நிப்பாட்டுவானா.
சரி
ரமேஷுக்கு வந்த கூர்க்கா வடநாட்டுக்காரன் தான் பீன்னு சொல்லிட்டு ஒரு விசில் அடிச்சேன்.
சரி.
அதை மட்டும் விசில் அடிக்கல, டிரைவர் குலகேசில் உள்ள போயிருப்பேன்.
ஐயோ.
அதனால சொல்றேன், எந்த வேலை எப்படி இருந்தாலும் வீட்டு வேலை செய்யறாங்க. எத்தனை மச்சான் இருந்தாலும் ஏன் மச்சான் எப்படி தெரியுமா? தந்தன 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 தந்தன.